Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி noodles கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
noodles பாருங்கள், ஒரு பாக்கெட் எடுத்து இதை தண்ணியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு இதை திரும்ப அந்த தண்ணியை வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி வடித்து வச்சுருக்கேங்க. இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். இது noodles கலரத்துக்கு பார்த்தீங்கன்னா கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம், முட்டைகோஸ், வெங்காயம், தக்காளி ஒன்று. இதுக்கு வந்து குடமிளகாயும் எடுத்துருக்கேங்க. காயெல்லாம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த டைமுக்கு இந்த குடமிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் காய் வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் பேக்கெட்டில் மிளகாத்தூள் வரும் பாருங்க, அதையே நான் வந்து சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துட்டேன். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் இந்த இதெல்லாம் இருக்குது விதைகள் மாதிரி, அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு அந்த தூள் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ noodles இதில் போட்டு கிளறிடலாம். தண்ணி வடித்து வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் செஞ்சது வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சோமா இது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டுன்னு சொல்லலாம்.
நம்ம கடைகளில் வாங்குகிற நூடுல்ஸில் அஜினோமோட்டோ அந்த மாதிரிலாம் கலந்துருக்குங்க. நாம் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ஆர்கானிக் முறையில் வீட்டிலேயே செய்கிறோங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
கிளறியாச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் இதில் பிச்சு போட்டுக்கலாம். இது உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் noodles வேகும்போதும் கொஞ்சம் போட்டேன், அந்த காய்கள்லாம் வேகும்போது கொஞ்சம் போட்டேன். அதுவே சரியாக இருக்குது. பத்தலை அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் போடலை, எனக்கு இதுவே சரியாக இருக்கிறதுனால அதுவே போதும். இப்போ கொத்தமல்லி தழைகளை போட்டு கொஞ்சம் கிளறியாச்சு. அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சாச்சு. நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோமா இது ரொம்பவே உடம்புக்கும் நல்லது. எப்பயாவது ஒரு டைம் செஞ்சாலும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.